வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. வாங்க, ஒரு ஆறு மாடு விற்பனை போடுறேன். ஆறு மாடு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு மாடு தானுங்க பழைய வீடியோவில் வந்த மாடாக இருக்குது. மீதி பார்த்தீங்கன்னா புது மாடுக்குதே பாருங்கள். மாடுக்கு உண்டான தரம், பொருள், ரேட்டெல்லாம் சொல்கிறேன். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். காவலப்பட்டிங்கிறது எங்கள் ஊருக்கு பஞ்சாயத்துங்க. புதூருங்கிறது எங்கள் ஊர், வேலாயம்பாளையம் புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இது விலை ஐம்பத்தி நாலு ரூபா போட்டிருந்ததுங்க. நெம்பெல்லாம் ஐம்பது கீழே போட்டு அடித்தாங்க. நாற்பத்தஞ்சு வரை கேள்வி இருந்தது. சரி வெயிட் பண்ணலான்னு வச்சுருக்கிறேன். நாலு பல்லு இன்னும் மீறி மீறி போச்சுங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு இருபது நாள் அந்த மாதிரி இருக்கிற கண்ணு போட்டுக்கு. கறவையெல்லாம் உங்களுக்கு எட்டு எட்டு பதினாறு லிட்டருக்கு மேலே தான் வரும் மாடு. நல்ல மாடு குணம் இருக்குது. நாலே பல்லு, நாலு பல்லு தலை இதுக்காந்துட்டு இப்போ ரெண்டாம் நீத்து. சாகிவால் கிராஸ்னால கறவை நல்லா வருங்க. இந்த வெள்ளை இருக்கிறதுனால தான் நாட்டு மாடு கிராஸுங்கிறது. இது சாகிவால் கிராஸ். பால் நல்லா திக்னஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. அனுசரிச்சு தரேன், கொண்டு வாங்க. ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு நாலு பல்லு, கண்ணு கெடேரி கண்ணு. இதை நல்லா பார்த்துட்டீங்களா தெளிவா? கண்ணு கெடேரி கண்ணு, நாலே பழுத்த பத்து ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். மாடு பார்த்தீங்கன்னா உடம்பு மேனி இல்லை, எல்லாம் தீனி தண்ணிலாம் போட்டு அடிச்சுங்க கிடக்குது. இப்போ கண்ணு இருக்குது, கண்ணை காட்டுறேன். தலையீத்தானுக்கு தண்ணி மாடு நாலு பல்லு தலையீத்து. கறவை அஞ்சு நாலு ஒம்பது லிட்டர் இப்போ கறக்குதுங்க. கண்டிப்பாக பக்குவமான பண்ணால் பால் கூடும். அதுக்கு கேரண்டி. மாடு வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் வித்த மாடு போக கலசி எழுதி போடுறேன். வர வேணும்னு நினைக்கிற நண்பர்கள் ஃபோன் போட்டு வாங்க. ஏன்னா மாடு அட்வான்ஸ் போட்டு பிடிக்கிறா இருந்தால் அட்வான்ஸ் போடுங்க. சும்மா அட்வான்ஸ் போட்டு மறுக்கா மறுக்கா வீடியோ போட்டுருக்கிற குழப்பம் இருக்குது. இது நாலு பழுத்த கண்ணு கெடேரி கண்ணு. கண்ணு பாருங்க, கண்ணு நீங்கள் வேணும்னா வச்சுக்கலாம். கண்ணு சுழிக்கண்ணுதே வேணும்னா வச்சுக்கலாம், வேண்டாடி கொடுத்துக்கலாம். கெடேரி கண்ணு. அது மொத்தம் தண்ணி தீனி பக்குவம் பண்ணோம்னா அது ஒரு நாளைக்கு ஒரு முதலாகும். இது நான் போட்டிருந்ததால வேற. இப்போ பார்த்தீங்கன்னா கம்மியாக முப்பத்தி ஆறாயிரம் போடுறேன், அடிச்சு விடுங்க. நாலு பல்லு கெடேரி கண்ணோட முப்பத்தி ஆறாயிரம். நல்ல மாடு இருக்கிற மாடை கழிச்சிட்டு கொடுத்துட்டு அப்போ அதை கணக்கு பண்ணையில் ஆவரேஜ் இப்போ அஞ்சு மாடு வாங்கணும்னா அஞ்சு மாடுல ஒரு ரெண்டை கொடுத்துட்டோம்னா அப்புறம் அதை குறைச்சி இதை குறைச்சி அப்படி போடுறதுனுங்க. விலை குறைச்சி போடுறேன். நாலு பல்லு கெடேரி மடியாக நிற்கிறதுனால அப்படி தெரியுதுங்க. மடியெல்லாம் சூப்பராக ஓர்ஸாக இருக்குது. கறவை தீனி தண்ணிக்கெல்லாம் சூப்பராக இருக்கு. கொண்டு கறங்க. நாலே பழுத்த முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு அடிச்சு வர்றேன். கெடேரி கண்ணோட கொண்டு போய் நாலு பல்லு கெடேரி கண்ணுக்குட்டி காசு கொண்டு போய் கறங்க. கோண நாயெல்லாம் சூப்பராக இருக்குது.
அடுத்து மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு கிடையாது. மாடு நல்ல பெருபட்டுங்க, கண்ணு குட்டி காசு தான். சுழி சு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த மாடும் இதில் அசவு சுழி கிடையாது, ரெண்டு சுழி முதுகில் கிடையாது, அது கேரண்டி. மாடு ரெண்டு பழுத்த மாடு நல்ல பெருவட்டு இருக்குதுங்க. கறவைக்கு கொணா நாயா எல்லாம் சூப்பராக இருக்குது. கறவை பார்த்தீங்கன்னா என்ன மோசம் போனால் ஒரு ஒம்பது லிட்டர் ஒரு நாளைக்கு இப்போ அளவுக்கு வருது. மாடு இன்னும் தீனி தண்ணி அல்லையே கட்டி கிடந்துச்சுங்க. இந்த ரெண்டு நாளாக தான் அப்படியே தீனி தண்ணி நல்லா குடிக்குது. இன்னும் மாடு அப்படியே திங்க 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 திங்கத்தான் பாலும் கூடு முதல்ல மாடு இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு. அந்த ஒரு மாடு உறுதியான சனை ஃபஸ்ட் போட்டதே இன்னும் பத்து நாள் கண்டு போட்டுக்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சனை இருந்தாலும் இருக்குது, இல்லைனாலும் இல்லை. கொண்டு போய் கறங்க. ரெண்டு பல்லு கிடையாது. இன்னும் நீங்கள் பத்து இதுக்கு காட்டில் கட்டி கறக்கலாம். கோணா நாயா எல்லாம் இருக்குதுங்க. மாடு நல்லா பெருவெட்டு, மடிகாம்பு சுழி சுத்தம் எல்லாம் பட்டை கலப்புது. நம்ம இது முப்பத்தொம்போதாயிரரூவா போட்டிருந்தது. மூணாவது மாடு தீனியெல்லாம் வைப்பிலெல்லாம் வச்சிங்கன்னா அப்படியே வாய் நம்ப திங்கி. வைப்பிலெல்லாம் பாருங்க வாய் நம்ப அள்ளி திங்கி. கெதிகெட்ட ஒரு சுத்தமான கெதிகெட்ட வாங்கிட்டு இருந்தது. தீவனமே இல்லாத ஆளுகிட்ட போடுறதுக்கு இருந்தாலும் போடாத மனசு இல்லாத ஆளுகிட்ட இருந்தது. கொண்டு போய் கறங்க. மூணாவது மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு சுழி சுத்தம். நீங்கள் மேய்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாயிலேருந்து ஒன்றரை ரூபாய்க்கு மாடு போகுது. கண்ணாக இருந்தால் செனை இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கட்டு உங்களோடத. இல்லை செனை நீங்கள் கொண்டு பண்ணிக்கணும்னாலும் பண்ணிக்கங்க. அடுத்து நாலாவது மாடு. நாலாவது மாடு பல்லெல்லாம் பார்த்தோம்னா வாச்சியாட்டம் இருக்குது. இதுக்கு எல்லாமே அந்த மூணுமே பார்த்தீங்கன்னா அடுத்து மூணு ஈத்து அந்த மாதிரி தான் இருக்குது. ரெண்டாம் ஈத்துக்கும் இருக்கலாம். பல்லு இறங்கி கெல்டு அப்படி கிடையாது. இந்த மாட்டுக்கு மட்டும் ஒரு சந்து இருக்குது நடுவில் பல்லில். ஆனால் இந்த மாடுகளுக்கு எல்லாமே பல்லு களைஞ்சதே இருக்குது, உடஞ்சதே. நம்ம மாடுகளாட்டம் கிச்சுன்னு வராது ஒவ்வொரு ச இந்த கராங்காட்டு மாடுகளாட்டம். இது நாலாவது மாடு. இது பார்த்தீங்கன்னா கறவை அஞ்சும் ஆறும் பதினோரு லிட்டர் கறக்குது. மாடு கொஞ்சம் பார்த்தோம்னா கொஞ்சம் சத்து இல்லாமல் அலசி ஹேய் கறக்கு நல்லா கறந்து போடு மாடு. கொண்டு இது கறங்க முப்பத்தி ஏழாயிரம் இதோட விலை. கொண்டு சந்தோஷமாக கறங்க. நாலாவது மாடு. அடுத்து அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா இது மாடாலும் நல்ல தப்பு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. சொரப்பு கறவை எல்லாம் சூப்பராக இருக்குது. மாடும் பெருவெட்டு கிடக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் ஒண்டி கறக்கலாம். கறவை நீங்கள் எல்லாமே பன்னெண்டு லிட்டருக்கு மேலே நீங்கள் வச்சுக்கலாம். கறவை கறக்குது, சொரப்பு எல்லாத்துக்கும் உங்களுக்கு கேரண்டி சொல்லி தரேன். நல்ல முறை நீங்கள் ஒண்டி கறக்கலாம், ஒன்றும் தப்பு வராது.
அஞ்சாவது மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது மாடு. இதே பதிமூணு லிட்டருக்கு மேலேயே வரும் ஒரு நாளைக்கு. மடிகாம்பு நல்ல மாடு பெருவிட்டு இருக்குதுங்க. திம்பானு உம்பானுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. பல்லு நல்லா இருக்குது. கொண்டு தாராளமாக கறக்கலாம். நீங்கள் அதே முப்பத்தேழு கொடுத்தீங்கன்னா போதும். கறக்கிறது காம்பு எல்லாம் சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவர்கள் தொடர்புகளுங்க. வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து நான் மாடுகளை கலசம் எடுத்து போடுறேன். வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அட்வான்ஸ் போட்டு வந்தீங்கன்னா தான் மாடு நிற்கி. நிறையா பேர்த்தோட சந்தேகம் என்ன, அட்வான்ஸ் போட்டால் மாடு பிடிக்கலின்னா அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு கேள்வி பதில் உங்கூட்டவே இருக்குது. இது உங்கூட்டவே இருக்குன்னா அட்வான்ஸ் யாரும் திருப்பி தர மாட்டாங்க. அட்வான்ஸ் போடுறது எதுக்கு? நான் கண்டிப்பாக பிடிச்சிக்கிறேன்னு சொல்லித்தே போடுறது. அப்புறம் நம்ம இங்கே வந்து பார்த்து போட்டு ரெண்டு பேர்த்த கூட்டியாந்து அவங்க அட இது என்னப்பா வீடியோவில் பார்க்க என்னமோ நல்ல வெள்ளை பெயிண்ட் அடித்து வச்சுருந்தாங்க, எப்போ பார்க்க கருப்பு பெயிண்டாக இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம அட்வான்ஸு திருப்பி ஆயிரரூவா அட்வான்ஸ் போட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மாடு பிடிச்சுன்னா அந்த ஆயிரரூவாயை கழிச்சிட்டு விலை வச்சு தானே அட்வான்ஸ் போடுறீங்க, எடுத்துகிட்டு போகலாம். இல்லை எங்களுக்கு மாடு வேணாம்னா ஆயிரரூவா அட்வான்ஸ் போயிடும். இது ஏன்னா இங்கே பக்கத்து கிராமத்தில் ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ளே என்னை சுற்றி இருக்கிறவங்க நிறைய இதை கேட்டு போடுறாங்க. அதனால சொல்கிறேன், நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். என்னங்க அப்புறம் கண்ணுக்கான பத்தாயிரம் இருபதாயிரம் போட்டு எதுக்கு போகிறதோட சரியா நம்ம வியாபாரமெல்லாம் பூரா முக்கால்வாசி அப்படித்தானுங்க. ஒடி நல்லா இருக்குதுங்க. இப்போ நான் கண்ணுக்கானாமல் கொடுக்குற வியாபாரம்னால தான் முக்கால்வாசி பாருங்க என்ன இருக்குது அதை சொல்லிடுவேன். நம்ம சொந்த வீட்டில் சொன்ன மாதிரி நீங்கள் நேரடியாக பார்த்தீங்கன்னா கூட சொல்ல மாட்டாங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு.